நம்ம பக்கத்து நாடு பர்மாவில் 25 பேர் ஒரே ஷாட்டில் அப்படியே செத்தானுங்க ஆர்மி அட்டாக்னால. எப்படி வாங்க அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். சமீப காலமாகவே இந்த பர்மாவில் வந்து யார் ஆட்சியில் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிலிட்ரி ஆட்சியில் தான் போயிட்டுருக்கு. இதை எதிர்த்து ஒரு டீம் ஃபார்ம் ஆகி ரன் ஆகிட்டுருக்கு. அதுதான் வந்து பழைய நேஷ்னல் யூனிட்டி கவர்மெண்ட். இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்க அந்த இராணுவ ஆட்சியை எதிர்த்து மக்களை சேர்த்திட்டு இருக்காங்க. இதில் என்ன பிரச்சனைனா, இந்த பழைய நேஷ்னல் யூனிட்டி கவர்மெண்ட் டீமில் யாரும் யாரும் பார்த்துக்காதபாடி இந்த ஆர்மி வந்து தடுத்துட்ருக்கு. ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, பிளான் பண்ணி சாங்யூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து தாடிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பண்டிகை நடக்குது. அந்த பண்டிகை வந்து புத்த மத பண்டிகை. அதில் வந்து நம்ம எல்லோரும் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் வந்து சேர்ந்துருக்காங்க. அதையே எப்படியோ ஆர்மி வந்து மோப்பம் பிடிச்சிருச்சு. ஸோ இந்த ஆர்மி பண்ண அட்டாக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பவும் போல் டைரெக்டாக ஆர்மி அப்படியே உள்ளே விட்டு 100 பேரை சுடுறது அந்த மாதிரிலாம் பண்ணல. இதுக்கு பேர் பேரா மோட்டார் அட்டாக் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது முதல்லலாம் பேரா கிளைடிங்கில் வந்து அப்படி சுடுவாங்க. அதாவது மேலே ஏரோப்ளேன்லேருந்து ஒரு 100 பேரை பேராஷூட் போட்டு குதிக்க சொல்லிடுவாங்க. அவங்க மெதுவாக அப்படி காற்றுல பறந்து வந்து கீழே இறங்கி அந்த இடத்துலேருந்து போற ஆரம்பிப்பாங்க. அதுக்கு வந்து பேராகிளைடிங் அட்டாக்கும்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா பேரா மோட்டார் அட்டாக். அந்த பேராகிளைடுலேயே ஒரு மோட்டார் வச்சுருப்பாங்க. அது நீங்கள் எங்கே போய் இறங்கணுமோ அங்கே அக்யூரேட்டாக போய் இறக்கி விட்டுடும். நீங்கள் அந்த இடத்துல வெறும் குண்டு போட்டால் மட்டும் போதும், வேறு எதுவும் கிடையாது. தூரத்துலேருந்து இறங்கி ஓடி வந்து சுடலாம் தேவையில்லை பழைய மாதிரி. இப்போ என்ன பிரச்சனைனா, இந்த அட்டாக்கில் 25 பேர் அப்படியே கொத்தா செத்து போயிட்டாங்க. இதில் யாரெல்லாம் வந்து அந்த மீட்டிங் அட்டன் பண்ண வந்த தலைவர்கள், யாரெல்லாம் பொதுமக்கள் அப்படின்னு சொல்லிட்டு யாருனால கண்டுபிடிக்க முடியல. அதே மாதிரி இந்த ஒரு பேராமோட்டார் அட்டாக்கை இந்த இராணுவம் தான் பண்ணுச்சு, அதாவது மிலிட்ரி ஜனதா அப்படிம்பாங்க. இந்த மிலிட்ரி ஜனதா தான் பண்ணுச்சுங்கிறதுக்கு மிலிட்ரி எந்த ஒரு பொறுப்பும் ஏற்கலை. ஏன்னா இந்த மாதிரி வேலையெல்லாம் மிலிட்ரி தான் பண்ணுவானுங்க அப்படின்னு மக்கள் சொல்கிறாங்க. இப்படி ஒரு பயங்கரமான காரியத்தை செஞ்ச மிலிட்ரி பேசாமல் உட்காந்துருக்காங்க. இது வரைக்கும் எந்த ஸ்டேட்மெண்ட்டும் நாங்கள் செய்யலை அப்படின்னு சொல்லி அவங்க எதுவும் சொல்லவும் இல்லை. இந்த தாடிங் ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் எப்படி கார்த்திகை தீபம் அந்த மாதிரி அவங்க ஊரில் வந்து மெழுகுவர்த்தி, லேண்டன்ஸு, இந்த நிறைய சைனா வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, சின்னதாக ஒரு விளக்கு வச்சு இப்படி மேலே பறக்க விடுவாங்க. அந்த மாதிரி லேண்டன் ஃபெஸ்டிவல்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நடக்கிற ஒரு சின்ன ஃபெஸ்டிவல் தான் அது. ஆனால் இதில் வந்து நிறைய மக்கள் இந்த தடவை எப்போவுமே இல்லாத வாட்டி இந்த தடவை நிறைய பேர் கலந்துருக்காங்க. இது ஆர்மிக்கு தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் வந்து மக்களுடைய எண்ணம். இப்போ நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு அட்டாக்கில் மினிமம் 10 பேராவது அந்த எதிர்க்கட்சியில் இருக்க தலைவர்கள் செத்துருப்பாங்க. ஏன்னா பிளான் பண்ணி பாம்பு போட்டு அட்டாக் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த 25 பேரில் மினிமமாக 50% வச்சுக்கிட்டால் கூட 12 பேர், அந்த 12 பேரில் 10 பேராவது அவங்க செத்துருப்பாங்க அப்படிங்கிறது தான் வந்து இப்போ இருக்கிற செய்தி. அந்த 10 பேர் முக்கியமானவங்களாக இருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட அந்த எதிர்க்கட்சி டோட்டலாகவே அவுட்டு அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த நாட்டில்னு இல்லை, எந்த நாட்டிலையுமே வந்து இராணுவ ஆட்சி இருக்கிறது எப்போவுமே மக்கள் விரும்ப மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இராணுவ ஆட்சி இருக்கிற நாட்டில் எப்போவுமே வந்து ஒரு தடபுடலான ஒரு ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். அந்த நாடு வந்து பயந்த நிலையிலேயே தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த நாட்டில் எக்கனாமி வந்து பெருசாக ஃப்ளரிஷ் ஆகாது. நம்ம நட்பு நாடான பர்மாலே இதெல்லாம் நடக்குது அப்படின்னா, இந்த கம்யூனல் கிளாஷ்னால் என்ன ஆகுதுன்னா அந்த நாட்டோட கரன்சி கீழே போயிடும். நம்ம நட்பு நாடுகள் எல்லாருமே இதே மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருந்துக்கிட்டே இருக்காங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இப்போ நேபாளில் பார்த்தோம் இல்லையா, அங்கே வந்து கம்யூனல் ரைட்ஸ்னால பார்லிமெண்ட் அடிச்சு போட்டானுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஆர்மி ஆட்சி நடந்துட்டு இருக்குது, அவனுங்களுக்குள்ள ஒரு அட்டாக்கு. எந்த ஒரு நாடும் இந்தியாவை சுற்றி இருக்கிற எந்த ஒரு நாடும் நிம்மதியாகவே இல்லை. இதெல்லாம் இந்தியாவிலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக கிடையாது. இதெல்லாம் வந்து வேறு பிரச்சனைகளால் அவங்கவுங்க கம்யூனல் ப்ராப்ளம்ஸ்குள்ளே சுற்றி திரியிறானுங்க. ஸ்டேபிளாக இருக்கிற ஒரே நாடுனா நம்ம நாடு தான். ஸோ நீங்கள் சொல்லுங்கள் மக்களே, இந்த மாதிரி ஒரு இராணுவ ஆட்சி நடக்கிறது எப்பவும் சரின்னு நினைக்கிறீங்களா? இந்த அட்டாக் நடந்தது சரி அப்படின்னு நினைக்கிறீங்களா? எதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்க நீங்கள் நினைக்கிறீங்க? இதெல்லாம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி.